Hi friends, welcome to VALPARAI SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரசாரமான பச்சை மிளகாய் மண்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை மிளகாய் மண்டி தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ இந்த காரசாரமான பச்சை மிளகாய் மண்டி செய்கிறதுக்காக ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். பத்து பல் பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு எட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா காரத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் நான் வந்து கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீட்ட மிளகாயாக இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஒரு நாலு மிளகாய் சேர்த்து போடலாம். இதை நல்லா இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கீறி விட்டுறலாம். மிளகாயை சுற்றிலும் அங்கங்கே சின்ன சின்னதாக அப்படி கீறி விட்டுறலாம். அப்போ தான் மிளகாய் வேகும் பொழுது புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே வந்து ஈவனாக வந்து மிளகாயில் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி இப்போது எல்லா மிளகாயுமே கீறியாச்சு. இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது, அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா கசப்புத்தன்மை அதிகமாயிரும். இந்த அளவு சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இப்போ ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அடுத்ததாக உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுவோம். வதங்கட்டும், ஹீட்டை குறைச்சே வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ரெசிப்பியில் பார்த்திங்கன்னா இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு எல்லா சுவையும் இருக்கிறதுனால இது உடல் ஆரோக்கியத்திற்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறது. பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம கீறி வச்சிருக்கிறதான பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். மிளகாயும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லே வச்சு நீங்கள் நல்லா அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. இதற்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவு அரிசி கழுவுன தண்ணி அதை உள்ளே ஊற்றிடலாம்.
புளிப்பு சுவைக்கு புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸில் பாதி அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதையும் கரைச்சி உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி அதிகமாக நம்ம ஊற்றக்கூடாது, பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும் வதங்கும் போதே. தண்ணி ஊற்றி கொதி வந்ததும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம் தண்ணி. அதனால் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா சாப்பாட்டில் வச்சு லைட்டாக பெரட்டி சாப்பிட்ற அளவு தான் இருக்கணும். அதிக தண்ணியாக இருந்துச்சுன்னா ரசம் மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணீர் அளவை பார்த்து தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நான் ஹீட்டை குறைச்சே வச்சு செய்கிறதுனால தான் அது வேகிறது உங்களுக்கு சரியாக தெரியாமல் இருக்கும். ஏன்னா நம்ம கம்மியான அளவில் செய்கிறதுனால சூடு அதிகமாக வச்சோம் அப்படின்னா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்கிறேன். இப்போ கொதி வந்துருச்சு. கொதித்து தண்ணி எல்லாமே கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரசாரமான பச்சை மிளகாய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட VALPARAI SAMAYALுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.